ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் வேதம் தொடர்பான அனுபவம் mahaperiyava சம்பந்தப்பட்டது. இதில் பிரதோஷமாமா சம்பந்தப்பட்டதை நம்ம பார்த்துட்டுருக்கோம். காஞ்சிபுரத்தில் ஒரு அதிருத்ரம் பண்ணுறார் பிரதோஷ வெங்கட்ராமையர். அதில் கலந்துக்கிற நித்திய அக்னிஹோத்திரிகளுக்கு தங்கத்தினால் ஆன தோடா, தோடானாலே பொற்காப்புன்னு அர்த்தம், கங்கணம்னு சொல்லுவார். பெண்கள் அணிகிற வளையல் மாதிரி ஒரு ஆபரணம் அது. அது பண்ணி போடணும்னு ஆசைப்பட்டார். Periyava வை தரிசனம் பண்ண போகிறார். விசேஷமாக தயார் பண்ண ஒரு மாலை சொன்னேன், என்னென்ன பூவெல்லாம் இருக்குன்னு சொன்னேன். வன்னி, கொன்றை, எருக்கு, கோவிலம், மதமத்தம் எல்லாம் சொன்னேன். இதனால் ஒரு மாலையை தயார் பண்ணி கொண்டு போகிறார். போயிட்டு Periyava ட்ட அந்த மாலையை சமர்ப்பிக்கிறார். பிரதோஷம் வெங்கட்ராமையரை பார்த்தாலே mahaperiyava ரொம்ப உற்சாகமாயிடுவார். இப்போ நமக்கெல்லாம் நம்ம கிரகத்துக்கு யாரோ ரொம்ப வேண்டப்பட்டவ, நம்ம சொந்தக்கார, ரொம்ப நெருங்கிறவ, நம்ம மனசுக்கு பிடிச்சவ உள்ளே நுழைஞ்சா நம்ம எல்லாத்தையும் மறந்துடுவோம். அவள்கிட்ட பேசிகிட்டே இருப்போம். மாமி அடுப்பில் பால் வச்சுருப்பா, மறந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பா, பால் பொங்கிடும். இன்றைக்கி அதுபோல் சொந்தங்கள், அதுபோல் இதெல்லாம் அவ்வளவா கிடையாதுங்கிறது ஒரு சோகமான விஷயம். காலத்தின் கோலம் அது. அது பெரிய சப்ஜெக்ட் அது இல்லையா? நம்ம பார்க்குறோம், நிறைய பார்க்குறோம். இன்றைக்கி இந்த காலத்தில் பார்த்தா எல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்தா, சித்தி இருப்பா, பெரியப்பா இருப்பா, சித்தப்பா இருப்பா, எல்லாரும் ஒரு ஒரு வேலையை போட்டு பண்ணுவா. யாருக்குள்ளேயும் எந்த விதமான சண்டை சச்சரவு வராது. பணம் ஒரு பெரிய பொருளாக அன்றைய நாட்களில் பேசப்படவில்லை, கிடையாது. சாப்பாடு கிடைக்கிறதா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வேறு யாரை பற்றியும் அதை பற்றியும் யாரும் யோசிக்க மாட்டார். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி எல்லாம் மாறி போயிடுது. இன்றைக்கி இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா பணம் தான் பிரதானம்னு இருக்கக்கூடிய காலம். பாருங்கோ, இந்த பிரதோஷம் வெங்கட்ராமையர் பணம் இல்லை, அவற்றை ஒன்றுமே இல்லை. ஆனால் ஆசைப்படுறார். என்ன ஆசைப்படுறார்? தங்கத்தோட போடணும்னு ஆசைப்படுறார். பெரியவாட்ட வந்துட்டார், மாலையை சமர்ப்பிச்சுட்டார். எதுவும் சொல்லலை, சொல்லவே கூடாது, பெரியவாட்ட சொல்லவும் மாட்டார். இந்த மாலை எடுத்து Periyava தன்னோட கழுத்தில் போட்டுண்டு கொஞ்ச நேரம் போட்டுன்ட்டு மாலை எடுத்துட்டு தனக்கு கைங்கரியம் பண்ணுற ஒருத்தரை கூப்பிட்டு, டேய் இதை அவங்க கழுத்தில் போடு. யார் கழுத்து? பிரதோஷம் வெங்கட்ராமையர் கழுத்தில். அவருக்கு போடு, அவனுக்கு போடு அப்படிங்கிற. இந்த மாலை கொண்டு அவருக்கு போடு. ஒரு சில வினாடிகளுக்கு முன்பு வரை மகா பெரியவாளை அலங்காரம் பண்ணின அந்த விசேஷ மாலை, சர்வேஸ்வரனுக்கு அணிவிக்கக்கூடிய மாலை இப்போ யார்கிட்ட வந்திருக்கு? பிரதோஷ மாமா கழுத்தை அலங்கரிக்கிறது. எந்த அளவுக்கு பிரதோஷ மாமா மேலே மகா பெரியவாளுக்கு ஒரு அன்புன்னா உடனே இதை போட்டார். அவருக்கு கண்களில் கரகரன்னு ஜலம் வடிகிறது. நிறைய பக்தாலாம் இருக்கா அன்னைக்கு. எம்.எஸ். சுப்புலட்சுமி உட்காந்துருக்கா, அவ கணவர் சதாசிவம் உட்காந்துருக்கார். எல்லாம் பார்த்துட்டு இருக்கா இந்த நிகழ்வுகள். இதோட முடியலை. அது வரைக்கும் அன்னைக்கு மகா பெரியவாளுக்கு வந்து பக்தர்கள் கொடுத்த ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை, துளசி மாலை எல்லாமே இங்கே குமிச்சு வச்சிருக்கு, ஒரு தட்டில் இருக்குது. பெரியவாளை கொண்டு கொடுப்பா இல்லையா, அதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் Periyava கழுத்தில் இருக்கும். Periyava கட்டி ஒரு தட்டில் வச்சுருக்கோம். எல்லாம் அங்கே இருக்குது. என்ன சொல்கிறாராம் Periyava, இந்த கைங்கரியம் பண்ணுறவரை கூப்பிட்டு, டேய் இந்த மாலை எல்லாத்தையும் அவங்க கழுத்தில் போடு அப்படிங்கிறாரா. இந்த மாலை எல்லாத்தையும் அவங்க கழுத்தில் போடு அப்படிங்கிறாராம். ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை, துளசி மாலை, அங்கே என்னென்ன மாலைகள் அன்றைக்கு Periyava கழுத்தை அலங்காரம் பண்ணினதோ, பெரியவாளுக்கு வந்து சேர்ந்ததோ, அத்தனை மாலைகளையும் ஒன்று ஒன்றா அவங்க கழுத்தில் போடுங்கிறார். முன்னாடி உட்காந்துருக்கார். எல்லா மாலைகளும் அவர் கழுத்தில் விழுந்துட்டுருக்கு. ஒரு பாட்டு இருக்கும், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த மாலை மரியாதை இருக்குது பத்தியில, மாலை மரியாதைன்னு சொல்ல ஒரு கோவிலுக்கு போவோம், நமக்கு மாலை போடுவா, பரிவட்டம்லாம் கட்டுவா. சில கிராமத்து கோயில்லாம் பரிவட்டம் கட்டுவா. இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, நாம் ஆசைப்படக்கூடாது. மாலை, மரியாதை, பரிவட்டம் இதெல்லாம் நாம் எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு கடவுளோட சந்நிதியில், ஒரு மகானோட சந்நிதியில் நமக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரமாக அது இருக்கணும். அது நம்மளை தேடி வரணும். அது நம்மளை தேடி வரணும். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், சில கோவில்களில் மாலை கொடுத்துட்டு பகவான் கழுத்தில் சாத்திட்டு அது திரும்ப நமக்கு போடுவாளா அப்படின்னு இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிற வள்ளம் இருக்க.
பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணியாச்சுன்னா பகவானுடைய ப்ராப்பர்ட்டி அது. அதுக்கு மேலே அது நமக்கு கிடைக்குமா நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இங்கே அவர் சாதாரணமாக வந்து உட்காந்துருக்கார், எனக்கு ஒன்றுமே வேண்டாங்கிறார். மனமே இல்லாத நிலை எனக்கு கொடுங்கோங்கிறார். மனமே இல்லைன்னா புகழ் ஏது, பொருள் ஏது, ஆசைகள் ஏது, ஒன்றுமே கிடையாது. மனசு இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அவர் அந்த நிலைமைக்கு போயிட்டார். யார்? பிரதோஷ மாமா. ஆனால் அவர்கிட்ட இந்த சபையில் தன்னோட சந்நிதியில் mahaperiyava சேர்ப்பிக்கிறார். போடுறா எல்லாத்தையும் எல்லாத்தையும் போடுறா அப்படிங்கிறார். எல்லாத்தையும் ஒரு இடத்துல போடுறார். பிரதோஷ மாமா கண்ட்ரோல் பண்ண முடியல. தன்னுடைய உணர்ச்சிகளை, தன்னோட பரவசத்தை அவரால் கட்டுப்படுத்த முடியல. தேம்பி தேம்பி அழற. இவருடைய மனசில் இருக்கக்கூடிய உளக்குறிப்பு என்ன? நித்திய அக்னிஹோத்திரிகளுக்கு தோடா கொடுக்கணும், பொன் தோடா, தங்கத்தினாலான காப்பு கங்கணம் கொடுக்கணுங்கிறது இவருடைய ஆசை. அதோடு தான் வந்திருக்கார். Periyava ட்ட கேட்க மாட்டார். அந்த ஆசை மனசில் இருக்குது. அது பாருங்கோ, எப்படியோ எம்எஸ் அம்மாவுக்கும் சதாசிவம் ஐயருக்கும் உணர்த்தப்படுகிறது. அதான் விஷயம். பால் பார்த்தோம் இல்லையா, 100 லிட்டர் பால் வேணும் யாரோ ஒருத்தர் இங்கிருந்தே சொல்கிறார் இல்லையா, அது மாதிரி Periyava இங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணுறார். அவருடைய மனசில் இருக்கிற அந்த தாபத்தை, அந்த ஏக்கத்தை எம்எஸ் அம்மாவுக்கும் சதாசிவம் ஐயருக்கும் உணர்த்துகிறார். இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.